பாத்துக்கடா.
ஹலோ மாட்டுக்கார வேலை ஓ மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா. காட்டு மல்லி பூத்தி இருக்க காவல்காரன் பாத்துருக்க. அடமட மயில கால தோட்ட வேய பாக்குதடா. மாட்டுக்கார வேலை ஓ மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா.
மாட்டுக்கார வேலா ஓ மட்டை கொஞ்சம், ஓ மட்டை கொஞ்சம், ஓ மட்டை கொஞ்சம் பாத்துக்கடா.
கோட்டை சுவர் போல வெளி இருக்க குத்துங்கரு முள்ளும் இருக்க.
இவர் போல வேலி இருக்கு, குத்துங்கரு மேல முள்ளை இருக்க.
கோட்டை சுவர் போல வெளி இருக்க குத்துங்கரு முள்ளும் இருக்க. கோட்டைக்காரங்கையில கம்பு இருக்க சுத்தி சுள்ளோட தம்பி இருக்க. மாட்டு ஓ மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா.
மாட்டுக்கார வேல ஓ மட்டை கொஞ்சம் பாத்துக்கடா.
போகாத ஒயின் ஷாப்பு போக கூடாது, நீயும் கண்ட கண்ட சரக்குகளை குடிக்க கூடாது. போகாத ஒயின் ஷாப்பு போக கூடாது, நீயும் கண்ட கண்ட சரக்குகளை குடிக்க கூடாது. மாடாகவே மாடாகவே மனுஷன் மாறக்கூடாது. மத்தவங்க பொண்டாட்டி மேல ஆசை வைக்க கூடாது,
மத்தவங்க பொண்டாட்டி மேல
ஆசை வைக்க கூடாது. இது முழுசு ஐயப்பனுக்கு தான். ஏதோ ஒரு காணம் கேட்டது.
ஏய் கேட்டது கேட்டதுக்காக எனக்கு
ஆமா, அதனாலதான் ஏதோ ஒரு காணம் கேட்டது. இந்த காணத்திற்கு சொந்தக்காரர் என்று சுத்தி பார்ப்போம்.
அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால் அவனும் திருடனும் ஒன்றாகும். அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால் அவனும் திருடனும் ஒன்றாகும். வரவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவனும் குருடனும் ஒன்றாகும்.
மேலே செலவுகள் செய்தால் அவனும் குருடன் ஒன்றாகும்.
களவுக்கு போகும் பொருளை எடுத்து வறுமைக்கு தந்தால் தருமமடா. பூட்டுக்கு மேலே பூட்டை போட்டு பூட்டி வைத்தால் அது கருமமடா. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா. கைக்கு கை மாறும் மனமே, உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ, தேடும் போது வருவதுண்டோ.
விட்டு போகும் போது சொல்வதுண்டோ.
சீக்கிரம் வாங்க ஐயா.
போயிட்டு வாங்க, சீக்கிரம் வாங்க.
வணக்கம்.
ஆறு மணிக்கெல்லாம்.
ஆறு மணிக்கா?
ஆறு மணிக்கு சீக்கிரமா சொல்லிவிட்டேன்.
நேரத்தை ரொம்ப கடைபிடிக்கிறத நம்ம ஆளுக மாதிரி முடியாதுடா.
ஆமாம் ஆமாம்.
கடியார் மகாத்மா காந்தி மடியில கடியாரத்தை கட்டிட்டு திரிவாராம்.
ஆ,
அதனாலதான் அவருக்கு காலம் தவறாத காந்தியடிகள்னு ஒரு பேர் இருக்கு.
நான் நினச்சேன் சாமி, கைக்கு கட்டுறதுக்கு செயின் பத்தாமல் இருந்திருக்குமோன்னு.
ஆ பரவாயில்ல, நகைச்சுவை தான் நல்லா தான் இருக்கு.
ஆ, பிறகு சிரிக்க நோய் விட்டு போகும்.
சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க. வாய் விட்டு சிரித்தால் உலகத்துல சிறந்த சிரிப்பு எது?
புன்னகை சிரிப்பு.
புன்னகைனாலும் சிரிப்பு தாண்டா.
ஆமாம் ஆமாம்.
எந்த சிரிப்புன்னு சொல்லணும்ல.
ஆஹா, படுவாவி பய பயமுறுத்தி விட்டான். சிரிப்புல சிறந்தது எது தெரியுமா?
எந்த சிரிப்பு?
கிழந்த குழந்தைகள் தடுக்கல படுத்திருக்கும் போது சிரிக்குது பார், மழலை மாறாமல்.
ஆமா ஆமா ஆமா
அதுதான் குழலெழுது யாழெழுது என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதார்.
ஆமா, அந்த மாதிரி சிரிக்கலாம்னா ஒன்று.
அந்த சிறப்பு சிறந்தது. அதனாலதான் குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று.
ஆமா ஆமா.
அதை விட அடுத்த சிரிப்பு எது தெரியுமா?
என்ன சிரிப்பு?
இறைவனுடைய சிரிப்பு. சிவபெருமான் நடராசரை பார்த்திருக்கிறியா?
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கிறேன் பார்த்துருக்கிறேன்.
நடராசர் சிலையை, அந்த நடராசர் சிலை முகத்தை உற்று கவனிச்சு பாரு, ஒரு புன் சிரிப்பு தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அதைத்தான் அப்பர் அடிகள் பாடுறாரு நாவுக்கரச பெருமான். புனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும்னு பாடுறார். அதுதான் சிரிப்பு. நீங்க எல்லாம் சிரிப்பா சிரிக்கிறீங்க,
அந்த மாதிரி சிரிக்கிறதுக்கு குழந்தைக்கு பல்லு இல்லை சிரிக்குது.
நயவஞ்சக சிரிப்பா இருக்க.
இல்லை சாமி, அந்த குழந்தை மாதிரி சிரிக்கலாம்னா அது பல்லு இல்லாமல் ஒன்று சிரிப்பு இருக்கு.
ஆ ம் அதுக்கு தான்டா வஞ்சகம், சூது, காம, குரோதம், லோபம், மதம், ஆச்சரியம் எதுவும் தெரியாது.
நம்ம முப்பது ஆ
அதனாலதான் குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னாங்க.
அதனால பல்லு இருக்கிறதுனால தான் இப்படி சிரிக்க வேண்டியதாக இருக்குது.
சரி இருக்கட்டும் தம்பி.
என்ன உங்களைக்கே நான் பார்த்துருக்குறேனே.
ஆமா, உங்களை எங்கேயோ பார்த்தது மாதிரி இருக்க. என்னைய பார்க்க வாய்ப்பு இல்லை.
இல்லை இல்லை, நான் உங்களை பார்த்துருக்குறேன்.
எங்க?
அது சரியானு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கண்ணே.
ஆ எங்க பார்த்தேன்னு?
சிங்கம்புணரி பஸ் ஸ்டாண்டில்
டேய் மடப்பையில் அங்கே இருக்க நான் வந்தேன்.
இல்லை, அதே மாதிரி தான் அரையிரமா அரையிரமான்னு போடு. எங்கே வாழை காணு.
அரே ராமாவா?
ஆமாம், காசு வாங்கினாங்களே.
ஓ, இந்த பிச்சை எடுக்க வந்தாங்களே அவங்களுக்கு சொல்றியாயா? அது சோத்தால் அடிச்ச புண்டங்கள், வயிறு விளக்க வேற வழி இல்லை, கடவுள் பேரை சொல்லி பிச்சை எடுக்கிறாங்க.
ஆமாம், நீங்கள் பிறரு.
உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழக்கூடாது.
ஆமாம், மேலூர்லேருந்து எப்படி ஃப்ளைட்டில் வந்தியெல்லாம், பஸ்ஸில் வந்தியெல்லாம், ட்ரெயினில் வந்தியெல்லாம், நடந்து வந்தியலா?
நான் மேலூர்லேருந்து வரேன் தம்பி. ம் இது பூரா தமிழ் தானா?
எது தமிழ் தான்.
தமிழ் ஒழுங்கா சொல்றா.
புகை வண்டி நான் சொல்ல முடியும்.
தமிழ் புகை வண்டினா எல்லா வண்டிலையும் புகை வருது.
ஆமாம் ஆமாம், இருக்கு இருக்கு.
ஒவ்வொன்றுக்கும் பேர் இருக்குல்ல, தமிழ்ல இருக்கா இல்லையா? ஒழுங்கா சொல்லு.
பேருந்தில் வந்தியலா,
ஆ அடுத்து,
பாத யாத்திரையில் வந்தியலா,
ஆ அடுத்து.
புகை வண்டியில் வந்தியலா?
இல்லை, அதுக்கு பேர் தொடர் வண்டி.
தொடர் புகை வண்டி.
தொடர் வண்டி அது தொடர்ந்து வருவதனால தொடர் வண்டி.
ஆமாம், தொடர் வண்டி தான் அது. இப்போ ரயில்வே கேட்டு போட்டிருந்தோம்னாக்கா அப்பவும் தொடர் வண்டி தான், ஒரே டிராஃபிக் ஜாம் தான்.
சரி, மறுதரம் பாடுறா. அப்புறம் என்னடா நீ தமிழ்ல பேசுறாங்கிறே, அப்புறம் ஏன்டா உன் பல்ல உடச்சு போடுவேன் தெரியுமா இல்லையா?
இல்லை இல்லை, வேற ஒன்றும் இல்லை.
ம்
ஒரு பூச்சி பல் இருக்குது, நல்ல பல்ல கட்டிக்கலாம், உடச்சிருங்க.
அதியா என்ன வரு, அதுலேயும் உனக்கு நல்லது நடக்குமான்னு பாரு.
ஆ ஆமாம் ஆமாம்,
ஒரு கெட்டதுல ஒரு நல்லது நடக்கணும், ஒரு நல்லதுல ஒரு தவ எல்லா எல்லா மனுஷனுக்குள்ளேயும் ஒரு கெட்டது இருக்கு. கெட்டவனுக்குள்ள ஒரு நல்லவன் இருக்கான்.
நல்லவன் இருக்கான்.
வள்ளுவர் சொல்றாருல, குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொழல்னார். அது போல. சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ நீங்கள் யாரு?
நான் யார் தெரியுமா? நாரத மகரிஷி.
ஆ நான் புழுங்கரிசி பார்த்துருக்கிறேன், பச்சை அரிசி பார்த்துருக்கிறேன், பொன்னி அரிசி பார்த்துருக்கிறேன், டீலக்ஸ் அரிசி பார்த்துருக்கிறேன்.
ம்
இது என்ன மகரிஷி?
அரிசி வாங்கணும், அதுக்கு எங்கே போகணும்?
ஆமாம், ரேஷன் கடைக்கு.
கதிரேசனை நாடணும்.
ஆமாம் ஆமாம், வாங்க அரி சிவன்.
அரிசி வாங்கணும். அரி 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 சிவா அப்படிங்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதுக்கு கதிரேசனை நாடணும். அரி சிவ சம்பு, அரிசி வசம்புன்னு அர்த்தம் வரும்.
கதிரேசன். ஆமாம்
இப்போ மூணையும் பிரிச்சா ஹரி மகாவிஷ்ணு, சிவன் சிவபெருமான், கொடுங்குன்ற நாதன், அடுத்து சம்புன்னா எங்க அப்பன் பிரம்மன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்க ஒரு மரம் இருக்கு கோபுரத்துல.
ஆ
இது வரைக்கும் எந்த விஞ்ஞானியும் கண்டுபிடிக்க முடியல. பேர் சொல்லா மரம்னே ஒரு பேர் வச்சிருக்காங்க.
அந்த மரத்துக்கு பேர் சொல்லாம மரம்.
பேரே சொல்ல முடியல.
அதிசயம் எவ்வளவு இருக்கு தெரியுமா?
ஆமா ஆமா, அதிசயம்.
ராக்காச்சி ராக்காய் கோயில் இருக்கு அழகர் மலையில மேல ராக்காய் தீர்த்தம்.
ஆமா,
அந்த தீர்த்தத்துக்கு பேரு நூபுரகங்கைன்னு பேரு.
ஆ
அந்த தண்ணி எங்க இருந்து வருதுன்னு இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல.
ஆ
என்ன உங்க விஞ்ஞானம்? நான் கேட்கிறேன்.
ஏன் சாமி, மதுரையில் திண்டுக்கல் ரோட்டில் ஒரு அதிசயம் இருக்குது, அது எங்கே?
அதிசயம் பார்க்குன்னு சொல்றாள். அது வாடா, இது எனக்கு தெரியும்டா, நீ அங்க போயிருக்கிற, அது மட்டும் உனக்கு ஞாபகம். நான் சொல்றதெல்லாம் உனக்கு தெரியல பாரு, என்னத்தை போய் சொல்றது.
ஆ சரி.
அடுத்து கரூர் பக்கத்துல குளித்தலை கடம்பவனேஸ்வரர் ஐயர் மலை தெரியுதா உனக்கு?
ஆ ஆமாம், எனக்கு தெரியும், ஐயர் மலை தெரியுமில்ல.
எப்படி
என்ன மணப்பாறையிலேருந்து போகிறது தெரியாதா? குளித்தலைக்கு போகிற வழியில்
வாடா எடுவட்டவள, அந்த கோயில்ல ஒரு விசேஷம் இருக்கு, சொல்லு பாப்பா.
காக்கா பறக்காத கோயில்.
ஆ, காகம் பறக்காது மேலே, அவ்வளவு மகத்துவம் இருக்கா?
மேலே மேலே காகம் பறக்காது, கீழே ஐயர் வாம் குண்டாயனம் சுப்ராம் வாம் பத்தாயிரம் லட்சம் பத்து லட்ச ரூபா கொடு, பத்தாயிரம் ரூபா கொடுங்கிறாரு.
ஒழுங்கா சொல்றா. சுக்லாம்பரதனம் விஷ்ணு சசிவர்ணம் சதர்புஷம் பிரசன்ன வதனம் தியாகே சர்வ விக்னோபசாந்தகே.
அப்படி சொல்லலை, அப்ப அப்படி சொல்லலை அவரு.
ஆ,
சுக்லாம்பிரதம் சசிவர்ணம் ஆளுமா டோலுமா இஸ்தாலக்கடி மாலுமா ஓ உச்சி மண்டையில் சுருங்குது
உன் பழக்க வழக்கம் சரியில்லை, எந்த தப்பான ஆளுகளோட நீ பழகி இருக்கிற, அதுதான் தெரியுது உனக்கு.
அப்படிதான் சொல்லி அங்கே சொன்னார்.
சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழ் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்த நடை நடை பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம்னார்.
பிறவி குணம்னு சொல்லியிருக்கார். அதான் நான் சொல்லி முடிச்சிட்டேனே,
சொல்லிட்டியா? எங்க சொல்லு பாப்பா, என்ன சொன்னப்ப?
அதான் சொல்லிட்டேனே. செந்தமிழ் நான் பழக்கம் அதான் சொல்லிட்டேனே சாமி.
செந்தமிழும் தமிழும்னு சொல்ற,
அது உடனே வராது அடியில் போடுறதுக்கு.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க எதுக்குடா அந்த கம்பு?
டாக்டர் இல்லை, இனிமே தான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். இதா யார் சொன்னது கம்புன்னு?
ம்,
இப்போ கம்பு இருந்தால் தானே கேட்பிய.
மனுஷன் உடம்பு இப்படித்தான்டா, எவ்வளோ அழகா இறைவன் கொடுத்துருக்கிறான் பாரு.
ஆமாம் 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 ஆமாம்
மடக்கிறது மாதிரி, நீட்டுறது மாதிரி. சொர்க்க நரகம்னு ரெண்டு இருக்காமல, எங்கே இருக்குன்னு ஒருத்தர் கேட்டாராம்.
ஆமாம்
அதுக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு கதை சொல்லியிருக்கிறார். சொர்க்கம்னு ஒன்று இருக்கு, நரகம்னு ஒன்று இருக்கு.
ஆமாம் ஆமாம்
கதையை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஈசன் சிவபெருமான் ஒரு அடியாரா வந்து நரகத்தில் இருக்கிற ஆளுகளை போய் பார்த்து, ஐயா எல்லாரும் பசியோட இருக்கீங்க, ரொம்ப துன்பத்தில் இருப்பீங்க எவ்வளோ இருக்கு, ஆயிரம் அண்டா சக்கரை சோறு வச்சிருக்கேன், நெய் விட்டு தித்திப்பா இருக்கும், எல்லாரும் சாப்பிடுங்க, பசி ஆறிங்க அப்படின்னா. சாப்பாடுன்னு சொல்ல மாட்டாங்களாம், பசி ஆறுதல் இன்னைக்கு வழக்கத்தில் இருக்கு.
ஆமாம்
பசி ஆறிக்கலான்னு கேட்பாங்க சில வீட்டில், நம்ம செட்டிநாடு வழக்கத்தில் இருக்கு தெரியுமா?
ஆமாம் இருக்கு, கண்டிப்பாக இருக்கு.
பசி ஆறுங்கன்னாரு. அப்ப சொல்லிட்டு ஒரு நிபந்தனை வைக்கிறார், எல்லாரும் பசியாருங்க, ஆனா கையை மடக்காம பசியாருங்க.
ஆ ஆமாம்
அப்படின்னா என்ன? கையை மடக்காம இப்படி மடக்கி சாப்பிடாம மடக்காம சாப்பிடுங்கன்னாரு. நான் அரை மணி நேரத்தில் வர்றேன்னு நரக சொற் நரகத்திலேருந்து சொர்க்கத்துக்கு போனார்.
ஆ
அங்கே போனால் அங்கே போய் ஆயிரம் அண்டா நெய் விட்டு சக்கரை பொங்கல் தித்திப்பா வச்சாச்சு.
ஆ ஆ ஆ இல்லை
அவங்கள கூப்பிட்டு நீங்கள் எல்லாரும் வந்து நீங்களும் பசியோட இருப்பீங்க, பசியாருங்க, ஆனால் ஒரு நிபந்தனை.
ஏன் சாமி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
நல்லா சக்கரை பொங்கல் நெய் ஊற்றி வச்சுருந்தாங்களே, முந்திரி திராட்சை போட்டிருந்தாங்களே, போடலையா?
ம், எல்லாம் போட்டு அதெல்லாம் அதெல்லாம் என்னென்ன சேர்க்கணுமோ அத்தனையும் சேர்த்துருக்கணும்.
சரி சரி. ஆ
அதெல்லாம் பக்குவம் குறையாம பண்ணியிருக்கு.
சரி.
இப்போ அப்படி சொன்ன உடனே அங்கேயும் என்ன சொன்னார்? சாப்பிடுங்க, ஆனால் கையை மடக்காம சாப்பிடுங்க. அரை மணி நேரத்தில் வர்றேன்ட்டு அங்கே சொல்லிட்டு திரும்ப நரகத்துக்கு வந்தார்.
ஆ
இங்கே எல்லாரும் எல்லாம் அந்த அண்டாவை பார்த்தபடியே நிற்கிறாங்க, ஒரு வேலும் சாப்பிடல.
ஆமாம், கையை மடக்காமல் சாப்பிடணும்ல.
வந்து கேட்டார், ஏப்பா ஏப்பா சாப்பிடல என்னன்னு கேட்க, நீங்கள் தான் கையை மடக்கப்படாதீங்க, எப்படி சாப்பிட்றேன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டே நிற்கிறான்.
ஆமாம், அள்ளி சாப்பிடணும்ல அப்படி. ஆ ஆ
சரி சரி அப்படியே என் பின்னாலே வாங்க, உங்கள் எல்லாருக்கும் சொர்க்கத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு எல்லாரையும் சொர்க்கத்துக்கு கூட்டிகிட்டு போனால் அங்கேயும் அதே நிபந்தனை தானே வச்சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அங்கே ஆயிரம் பேர் எல்லாரும் சாப்பிட்டு அண்டா பூரா சுத்தமாயிருச்சு, கழுவி வச்சாச்சு.
அப்போ
எல்லாரும் பசி ஆறிட்டாங்க.
எல்லாரும் பசியாறிட்டாங்க.
இப்ப இவங்களும் அங்க போய் பார்க்கிற போது எல்லாரும் பசியை தீர்ந்து நல்லா இருக்கா. இப்ப கேட்கிறாரு சிவபெருமான், ஏப்பா நீங்கெல்லாம் சாப்பிட்டீங்களா?
ஆ
சாப்பிட்டோம். நான் தான் கையை மடக்கப்படாதுன்னு சொன்னேன், எப்படி சாப்பிட்டிய? ஆமா ஐயா, நான் அள்ளி நான் சாப்பிட முடியாது, ஆனாலும் நான் அள்ளி அவருக்கு ஊட்டினேன், அவர் அள்ளி எனக்கு ஊட்டினாரு, இவர் அள்ளி அவருக்கு ஊட்டினாரு, அவர் அவருக்கு ஊட்டினாரு, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டிக்கிட்டோம், அதனால நாங்கள் எல்லாரும் பசி தீர்ந்துட்டோம்னாரு.
கையை நீட்டு நாக்களை மடக்க முடியாதுங்கிறாரு. எதிர் எதிரே உட்காந்துக்கிட்டு இப்படி அள்ளி பொங்கல் அப்படி கூட்டியிருக்காங்க அவங்கள.
இப்ப கதை எதுக்கு சொல்றேன் புரியுதா?
புரியுது புரியுது.
நீ மட்டும் சாப்பிடணும்னு நினைச்சா எந்த ஜென்மத்திலையும் நல்லா இருக்க முடியாது, அது நரகம். பக்கத்துல இருக்கிற மற்றவங்களுக்கும் கொடுத்துட்டு சாப்பிட்றாங்கிறத சொல்லாம சொல்லி வச்சு அதுதான்டா சொர்க்கம்னாரு. அதுதான் எல்லாருக்கும் கிடைக்கணும்.
அப்பா என்ன
பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூறோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை.
சாமி, நான் என்னைக்கு செத்தாலும் எனக்கு சொர்க்கம்தான்.
எப்படி நீனா குடிக்கிறது இல்லையோ?
ஏ ஆ பக்கத்து வீட்டுக்காரன் கட்டிக்க கொடுத்துட்டு தான் நான் குடிப்பேன்.
ஆ முகரையும் நீனு ஒண்ணு எல்லாம் எடுவட்டவளை மடப்பயல.
ஆ ஆ சரி நீ நாரத மகர்ஷி.
சரி அது போட்டேன். நாரத மகரிஷி அரிசி அரிசின்னு சொன்னியல்ல, அரிசின்னு சொல்ல மாட்டாங்களாம் அந்த காலத்துல.
ஆமாம் ஆமாம் சாமி. ஆ
யார் யாரு? என்ன மாதிரி வைணவத்தார்கள், உன்ன மாதிரி சைவத்தார்கள்.
ஆ
வைணவமும் சைவமும் சேர்ந்து அரிசின்னு சொல்றது இல்லையா?
ஆ
அரிசி சிவனுக்கு முதல் எழுத்து, அரி மகாவிஷ்ணு.
ஆமாம்
அதனால இவங்களும் அரிசிங்கிறதுல அவங்களும் அரிசி இல்லை.
ஆமாம்.
அப்ப ரெண்டு பேரும் சோத்துக்கு என்ன பண்ணிருப்பாங்க?
சு சுப்பிரமணிய கடவுள் முருகனை வேண்டிக்கினேன்.
சுக்குக்கு முந்திய மருந்தும் இல்லை, கடவுளும் இல்லை.
சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின. ஆமாம் ஆமாம்.
சுக்கு மிக முக்கியம் இல்லையா? காலையில் இஞ்சி கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், மண்டலம் உண்டால் விருத்தனும் பாலனாம். என்ன என்ன
இப்போ தெரியுது சாமியார் நாடகலை சீசன்ல இந்த வியாபாரம் பண்ணியிருக்கிறார். நாட்டு மருந்து நாட்டு மருந்து கடை வச்சிருந்துருக்கிறார்.
தப்பு இல்லையே? உழை அதுல என்னடா தவறு இருக்கு? உழைத்து பிழைக்கலாம். வெங்காயம் சுக்கானால் வெந்தயத்தால் ஆபதனை இங்கா சுமந்திருப்பார் இச்சகத்தில் மங்காத சீரகத்தை தந்தீரில் தேட என்பருங்காய ஏரகத்தை செட்டியாரேன்னு. இது பழைய சரக்கு, கொஞ்சம் பழஞ்சரக்கு
இது பழைய சரக்கு. இப்போ கொல்லிமலை சரக்கு அடுத்த வாரம் வருது.
வாங்கி வை, ஒன்றும் தப்பு இல்லை, நல்லா இருக்கணும்.
எங்கள் அக்கா கேட்கணுமா?
எல்லாம் ரெண்டு ரெண்டா வந்துருச்சுடா.
ஆமாம்
ஆமாம், இங்கே நல்ல பொருள் விற்கப்படும்னு எழுதி வைப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படின்னா பொதுவாக எல்லாம் நல்ல பொருள்.
எல்லாம் நல்ல பொருள்.
அப்போ கெட்ட பொருள்னு ஒன்று இருக்குது.
ஆமாம்
இங்கே நாட்டு காய்கறிகள் கிடைக்கும்.
ஆமாம்
அப்போ நாட்டில் இல்லாத காய்கறியும் கிடைக்குது.
ஆமாம்.
விதை இல்லாத பழங்கள் வந்துருச்சா? விதை இல்லாத காய்கறி வந்துருச்சா?
வந்துருச்சு வந்துருச்சு.
அந்த காய்கறி விதை இல்லாத திராட்சையை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நாளைக்கு பிறக்க போகிற பிள்ளைகளுக்கு விதை இல்லாமல் போக போகுது.
எவ்வளோ கருத்துக்கள் இருக்கு சாமி.
எவ்வளவு இருக்கு தெரியுமா?
ஆமாம் சாமி.
சொல்லிக்கிட்டே இருக்கலாம்டா ஒரு நாள் போகிறான். ஒரு குழந்தை பிறக்க எத்தனை மாதம்?
ஆ ஒரு குழந்தை.
அப்போ அரிசின்னு ஆரம்பிச்ச பத்தியா?
ஆமாம்
இப்போ நீ சொன்னிய ரேஷன் நியாய விலை கடை, அங்கே அரிசி இருக்குல்ல, நூறு கிலோவுக்கு ஒரு கிலோ செறிவூட்டப்பட்ட அரிசின்னு ஒரு அரிசி சேர்த்தாச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். வெள்ளை கலரை மிதக்குது.
மிதக்குதா? செறிவூட்டப்பட்ட அரிசினா என்ன அர்த்தம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
சத்தான அரிசி. ஆ ஆ எனக்கு இந்த சந்தேகம் இருக்கு சாமி.
அது சத்தான அரிசி இல்லை, உங்க சத்தை பூரா எடுக்கிற அரிசி. நூறு கிலோவுக்கு ஒரு கிலோ அவசியமானு நீங்க யோசிக்கணும். தயார் பண்ற யார் தெரியுமா?
யாரு
அமெரிக்கா பில்கேட்ஸ் நிறுவனம். அமெரிக்காவில் தயார் பண்ணி தமிழ்நாட்டில் கொண்டாந்து விற்கணும்னு நம்ம என்ன கொடுங்குண்ட நாதர்கிட்ட அவன் பிரார்த்தனை வச்சேன்.
ஏன் சாமி, நீங்கள் சொன்ன கருத்தை ஏற்றுக்கிறேன்.
ம்,
எனக்கு ஒரு செறிவூட்டப்பட்ட அரிசி நூறு கிலோவுக்கு ஒரு கிலோ சத்தான அரிசி கலக்கிறோம்னு.
அதுக்கு மரபணு மாற்றப்பட்ட அரிசி
அப்போ தொண்ணூற்றி ஒம்பது கிலோவுமே சத்து இல்லாத அரிசியாக தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்களோ?
அப்படி யோசிக்க தோணுது இல்லை.
ஆமாம். அப்போ
நம்மகிட்ட சத்தான பொருள்கள் நிறைய இருக்கு. யாரும் அதை பத்தி கேட்கல.
ஆ
பசு நாட்டு மாடு கா பசுமாடு இங்கே இல்லை நம்மகிட்ட தெரியுமா?
ஆமாம்.
பசுமாடு இல்லை.
எல்லாம் இங்கே பசுமாடு இருந்தாலும் சரி ஊசியை போட்டு கண்ணுக்குட்டி போடுறாங்க இப்போ.
ஏன் காளை மாடும் பசுமாடும் ஒன்றா சேரக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்கு.
ஆமாம்
சேராம என்ன செய்யணும்? ஊசி விற்க ஒருத்தர் இருக்காரு, வெட்டினரி டாக்டர், சென ஊசி, அவர் தான் போடணும்.
ஆமாம் ஆமாம்,
ஒருவேளை ஊசி போடாமல் விட்டா என்ன பிரச்சனை?
அவர் போடுவார்.
அவன் கொடுத்த கமிஷனை வாங்க முடியாமல் போயிடும். இப்படி பல சிக்கல் இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
நாளைக்கு உங்களோட பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் சேரக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இங்கே இருக்கிற ஆள் யாரும் தீர்மானிக்கல, யாரோ ஒருத்தன் தீர்மானம் பண்ணுறேன், அதுக்கு எல்லாம் மண்டையாட்டிக்கிட்டே இருக்கிறீங்க, தலையாட்டி பொம்மை மாதிரி.
கண்டிப்பாக.
சரி இருக்கட்டும், அது போகட்டும் தம்பி.
ஆ
நாரத மகரிஷி அரிசியாவது நல்ல அரிசியாக சாப்பிடணும்.
சாமி, சரிங்க சாமி.
ஆ
நாளைக்கு அடுத்த நாடகத்துக்கு நவாப் அரிசி போடுங்க, நல்ல அரிசியா.
ஏப்பா, நமக்கு மட்டும் இல்லடா, எல்லாரும் சாப் வேளாண்மை கைவிட்ட எல்லா நாடும் பிச்சை எடுக்குது.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் சாமி.
இந்த கிழவி ஔவையார் இல்லை, சோழமன்னன் சபையில போய் உட்காரும் போது வரப்புயரன்னு ஒரு வார்த்தை சொன்னான்.
ஆமாம். ஆ
வரப்பு உயர்னா என்ன அர்த்தம்? வரப்பு உயர்ந்தால் நீர் உயரும், நீர் உயர்ந்தால் நெல் உயரும், நெல் உயர்ந்தால் குடி உயரும், குடி உயர்ந்தால் கோல் உயரும், கோல் உயர்ந்தால் உலக அரங்கில மக்களும் மன்னரும் பேசப்படுவார்கள். அப்படிப்பட்ட வேளாண்மை மிக உயர்ந்த லட்சியம். ஐயா செந்தில் முருகன், ஆமா, அந்த மினி வண்டியினுடைய ஐயா அவர்கள் நூறு ரூபாய், பேரனுங்க சிங்கம்புணரி நூறுரூவா கொடுத்துருக்காங்க. நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நூறுரூவா கொடுத்துருக்காங்க.
அப்ப ம்
என் கணக்குப்படி நூறு அறுபது ரூபா குறையுது.
ம் நம்ம பிள்ளைய படுற பாடு தெரியாதாடா?
இல்லை வண்டிக்கு பெட்ரோல் போட சாமி, வண்டிக்கு பெட்ரோல் போட டூ வீலர் இருக்குல்ல, அதனால் இருக்கட.
என்ன தேவை சொல்லி இங்கே என்ன சிக்கல் தெரியுமில்ல?
ஆமாம். என்ன?
ஏன்டா இப்படி தப்பாக பேசுகிற அப்படின்னு கேட்டோம்னா அவன் என்ன சொல்கிறான், யார் பேசலை இது வரைக்கும், ஏன்டா இப்படி தப்பு தப்பாக பண்ணுறிய, எவன் பண்ணலை, ஏன்டா இந்த பொல்லாத வேலையெல்லாம் பார்க்குறிய, யார் பார்க்கல, இப்படியே சொல்லி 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 இந்த சமூகம் குற்ற சமூகமாக போச்சு.
ஆமாம், ம மறுப்பு சொல்லி தான் சமூகம் கெட்டு போச்சு.
சரி, கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுவோம். முயற்சி திருவினையாக்கும், விடாமுயற்சி தான் வெற்றிக்கு அறிகுறி.
சரிங்க சாமி.
அதனால ஒருத்தருக்கு திருந்தினாலும் அது மிகப்பெரிய வெற்றி.
ஆ கண்டிப்பாக சுவாமி.
அதனால மாற்றம் என்பது மாற்ற இயலாதது, வந்தே தீரும். கழுத்துக்கு கத்தி வரும்போது பயப்படுறீல்ல?
ஆமாம் கண்டிப்பாக.
பயப்படுறியா இல்லையா?
மக்கு கத்தியாக இருந்தால் நல்ல கத்தியாக இருந்தாலும் வெட்டு மாட்டாதான்னு ஒரு பச்சை இருக்கும்ல.
வெட்டு ஆ இருக்கட்டும். ஒரு குழந்தை பிறக்க எத்தனை மாதம்?
பத்து மாதம் பத்து மாதம் என் பொண்டாட்டி சுமக்குது
பத்து மாதம் யார் சுமக்கிறா? ஓ, உனக்கு அதில் பங்கு இருக்கா இல்லையா?
இருக்கு.
என்ன பங்கு?
என் பொ பொண்டாட்டிக்கு புள்ள கொடுக்குறல்ல.
படா எடுவட்டவளை, நீ ரெண்டு மாதம் சுமக்கணும், மொத்தம் பன்னெண்டு மாதம். ஒரு குழந்தை பிறக்க பன்னெண்டு மாதம்.
ஆமாம்,
யார் மகன்னு கேட்டால் யார் மகன்னு சொல்றது?
சுரேஷ் மேன்னு தான் சொல்லணும்.
அப்போ உங்கள் அப்பாவோட பேர் அங்கே வருதா?
ஆமாம்
அப்பா பேர் வரணும்னா அப்பா ரெண்டு மாதம் சுமக்கணும்.
ஆமாம்.
பிந்தைநாதம், பிந்துநாதம், பந்தநா பரநாதம், பராபரநாதம், அமரநாதம்ங்கிற ஐவகை நாதம்.
ம்
நாதம் என்பது விந்து வடிவமாக ஆணுடைய கருவில ரெண்டு மாதம். ஒரு நாள் பெண்ணின் யோனி வாயில் புகும், புகுந்த மூணாவது நாள் தைலமா இருக்கும், ஏழாவது நாள் மலர்ந்திருக்கும், முப்பதாவது நாள் முழு பிண்டமாகும், இரண்டாவது மாதம் தலை உண்டாகும், மூன்றாவது மாதம் வயிறு உண்டாகும், நான்காவது மாதம் பாதம் உண்டாகும், ஐந்தாவது மாதம் முதுகெலும்பு உண்டாகும், ஆறாவது மாதம் ஜீவன் உண்டாகும், ஏழாவது மாதம் கண்மூக்கு செவி உண்டாகும், எட்டாவது மாதம் சகல உறுப்புகளும் பூர்த்தியாகும், ஒன்பதாவது மாதம் பூர்வ ஜென்ம நினைவு உண்டாகும், பத்தாவது மாதம் குழந்தை தலைகீழாக திரும்பி பூமியை நோக்கி கதறி வருது.
சரிங்க சாமி.
இதுல அறிவியலும் இருக்கு, ஆன்மீகம் இருக்கு.
எனக்கு ஒரு சந் சரிங்க சாமி, எனக்கு ஒரு சந்தேகம் சாமி.
ஆன்மீகத்துக்கு அப்புறம் தான் அறிவியல்.
இதில் பத்து மாசத்துல குழந்தை பிறக்குது.
என்ன? ஆ
இதே ஏன் பிறந்த நாள் பத்து மாசத்துல கொண்டாடாம ஏன் பன்னிரெண்டு மாதம் ஒரு வருடம் சொல்லி கொண்டாடுறாங்களே ஏன் சாமி?
இப்போ தானடா சொன்னேன், ஒரு குழந்தை பிறக்க பன்னெண்டு மாதம்னா அப்பா ரெண்டு மாதம் அம்மா பத்து மாதம், அதனால தான் ஒரு வயசுன்னு கணக்கு போட்டு பன்னெண்டு மாதத்துல பிறந்த நாள் கொண்டாடுறோம்.
இருக்கட்டும்.
ஆறாவது மாதம் ஜீவன்கிற உயிர் வருதா, ஏழாவது மாதம் வளகாப்பு கொண்டாடணும்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
ஏன் கொண்டாடுறோம்? தாயும் சேயும் நல்லா இருக்கணும்.
ஆமா.
கை நிறைய வளையல் போட்டு அந்த பொம்பளை பிள்ளை மகிழ்ச்சியா இருந்தா பிள்ளையும் மகிழ்ச்சியா இருக்கும்.
சல சலன. ஆமா.
உதாரணம் சொல்லவா, தாய் தூங்குனா புள்ள தூங்கும், தாய் முழிச்சிருந்தா புள்ள முழிச்சிருக்கும், தாய் அழுதா புள்ள அழுகும், தாய் சிரிச்சா புள்ள சிரிக்கும்.
ஆ சொல்லுங்க.
தாய் என்னென்னலாம் செய்கிறாளோ அத்தனையும் வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தை செய்யும்.
கண்டிப்பா.
இதைத்தான் எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் தீயவராவதும் தாயை போல பிள்ளை நூலை போல சேலை.
நல்ல அன்னை வளர்ப்பதிலே.
அதனால கருவை சுமக்கிற தாய்மார்கள் நல்ல விஷயங்களை பார்க்கணும், கோயில்களுக்கு போகணும், சங்கீதம் கேட்கணும், வீர வரலாற்றுகளை பார்க்கணும், படிக்கணும், இல்லை படிக்க சொல்லி கேட்கணும். தப்பான சிந்தனையும் கோபமும் அழுகையும் இருக்கக்கூடாது.
சரிங்க சாமி.
புரியுதா உனக்கு?
உங்க அப்பா பெயர்?
பிரம்மா
உங்க அப்பா பிரம்மா.
படைக்கிறார் எங்க அப்பா.
என்னென்ன படைக்கிறாரு?
இந்த உலகத்தை படைக்கிறது எங்க அப்பன்.
ஆடு
ஊர்வன பரப்பன நடப்பன தாவரங்கள் விலங்குகள் தேவர்கள் மனிதர்கள் எழுவகை தோற்றம் எல்லாம் எங்க அப்பா.
ஆடு படைச்சது, மாடு படைச்சது, நாயை படைச்சது, பன்னியை படைச்சது.
எங்க அப்பா. ம் நாய்க்கு இருக்கிற மரியாதையோட மனுஷனுக்கு இல்லைடா.
கண்டிப்பா.
கொஞ்ச நாளைக்கு முன்னால் திருப்பூர் பகுதியில் ஒரு இருபத்தி ஆறு ஆடுகளை வெறி நாய்கள் கடிச்சு கொன்றுச்சு.
ஆமா.
வெறி நாய்கள் கடிச்சு கொன்னதுக்கு கோவப்பட்டு இளைஞர்கள் சேர்ந்து ஒரு நாயை அடிச்சு கொன்று புதைச்சு விட்டாங்க.
ஆ
நாயை அடிச்சு கொ பொண்ணு புதைக்கவங்க சும்மா இல்லாமல் அதை அந்த அலைபேசியில் அப்படியே படமாக எடுத்து அதை வலைதளத்தில் ஏற்றியாச்சு. வலைதளத்தில் ஏற்றுனா உலக நாடுகளே பார்க்குதா?
ஆமா.
அப்போ நம்ம இந்தியாவில் ஹரியானான்னு ஒரு மாநிலம் இருக்குது.
ஆமா.
ஹரியானா மாநிலத்தில் விலங்குகள் நல ஆர்வலர்கள் கூட்டமைப்புன்னு ஒரு சங்கம் இருக்குது.
சரி.
அவங்க பார்க்குறாங்க, ஆஹா நாயை அடித்து கொன்று புதைக்கிறாங்களே, இவங்களை விடக்கூடாதுன்னு அங்கேருந்து கிளம்பி தமிழ்நாட்டுக்கு வந்து யார் நாயை அடித்து கொன்னாங்களோ அவங்க நாலு பேரை பிடிச்சி உள்ளே வச்சுக்கிட்டேன். ஆடு இருபத்தாறு செத்து போச்சு, அதுக்கு இன்னும் நீதி கிடைக்கல. நாயை அடித்து கொன்னதுக்கு உடனே நீதி வழங்கிருச்சு நீதிமன்றம். அப்போ நாடு எதை நோக்கி போகுது?
குற்றத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்கு.
தாய்மார்கள்லாம் நிம்மதியாக இருக்கணும், நல்லா இருக்கணும்னா இருந்த கா காப்படி அரிசி அரைப்படி அரிசி ஆக்கி புருஷன் பிள்ளைகளுக்கு போட்டுட்டு நிம்மதியாக இருந்துச்சு.
கண்டிப்பா.
உங்கள் நாடு இந்த தாய் குலத்தை மேன்மைப்படுத்துவோம், எல்லாரையும் பெரிய கடன் இல்லாமல் ஆக்கிடுவோம், உலகத்தில் பொருளாதார ரீதியில் முன்னே கொண்டு வந்துடும்னு கடனை வழியை கொண்டாந்து கொடுத்தீங்க.
சாமி, இந்த கடனில் நீங்கள் தான் விளக்கமாக சொல்லுவீங்க.
ஆ
இந்த கடனுங்கிற பேரில் யாருன்னே தெரியல, செல்லுக்கு ஃபோன் பண்ணி உடனே உங்களுக்கு லோன் வேணுமா லோன் வேணுமாங்கிறாங்க.
ம் ம்
காலையில் பார்த்தோம்னா வண்டி எடுத்துக்கிட்டு வந்து வீட்டுக்கு வீடு புதுசாக லோன் வாங்குற, உள்ள லோனே கட்ட முடியலை.
ம்
ஏழு ரெண்டு பதினாலு, ஏழு நாளில் பதினாலு குழுவில் இருக்காங்க.
ஒரு நாளைக்கு ரெண்டு இது கட்டணுமா?
வாங்க ஒரு ரெண்டு இதில் வேற மேற்கொண்டு வேற வந்து கேட்குறாங்களே ஒரு விளக்கு.
என்ன திட்டம்னா, தாய்மார்கள் தான் நிம்மதியாக இருந்தாங்க.
ஆ ஆ
பெண்களையும் கடனாளி ஆக்கிட்டா மொத்த கடனை ஆயிரும், எல்லாம் சோழியை முடிச்சிடலான்னு முடிவு பண்ணி வழியக்க கொண்டு வந்து கடன் தர்றேன், உங்கள் வாழ்க்கை முன்னேறும்னு கொடுத்தேன்.
ஆமாம். கண்டி
அதான் மகளிர் மன்றம் சுய உதவி குழு. அந்த குழுவுக்கு கொடுத்துவிட்டு விடிய முன்ன வாசப்படியில் உட்காந்து வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு உள்ள குடும்பங்கள் பதறுது. அது மட்டும் இல்லை, அதோட மட்டும் இல்லை, இருபது பேர் முப்பது பேர் பதினஞ்சு பேர்னு ஒரு குழுவாக இருந்து அதில் ஒருத்தர் எனக்கு வேண்டாம் கடன் வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டா கூட இருக்க மற்ற பேருக்கும் கொடுக்க மாட்டேங்கிறேன், நீ வாங்கித்தான் ஆகணும்னு நிர்பந்தப்படுத்துறேன்.
சாமி
அப்போ நாடே கடல்ல இருக்கு, நாட்டை ஆண்டவன் பூரா கோடீஸ்வரனா இருக்கான். எப்படி அது?
சாமி இதில் ஒரு விஷயம் உண்மையில் கட்ட முடியலைங்கிறது வேற.
என்ன? ஆ
ஒரு மூன்று நாளைக்கு முன்னால் எங்கள் ஊரில் வரிசையாக பனைமரம் வயவரப்புல இருக்கு.
ஆ ஆமா இருக்கு.
இந்த
நம்ம தேசிய மரம், தமிழ் தேசியத்தின் மரம் பனை.
ஆமாம், இதில் வந்து குழந்தைகளை மூணு பொம்பளை பிள்ளை உங்களுக்கு மூணு பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு வீட்டை பூட்டிட்டு எட்டி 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 எட்டியே வாக்கியாக்குள்ளேருந்து பார்த்தாங்க.
ஆ சரி. ஆ வாங்க வாங்க. ஆ
நான் நான் சொல்லி என்னம்மா இங்கே அப்படின்னு உட்காந்து எட்டி எட்டி பார்க்குறீங்களேன்னு கேட்டேன். நான் ஆடு என்கிட்ட ஆடு விளையாடு போயிடுச்சுன்னு.
ஆ ஆ சொல்லு.
அப்போம்போது என்னம்மா அப்படின்னு பார்த்தோம்னா அங்கேருந்து சீட்டுக்காரன் இங்கே நின்றுருக்கிறாரு.
சத்தம் போடாது.
இந்த குழுவுக்கு வசூல் பண்ண வந்தவர்.
அது வசூல் பண்ண.
இதுக்கு பயந்துக்கிட்டு பாருங்க, பனைமரத்தில் போய் நீ சூழ்நிலை கடன் வாங்கிட்டே கட்ட முடியல பாருங்க, எவ்வளோ சூழ்நிலை பாருங்க.
சரி விடியா, ஒரு முடிவு வரும். வா, தொடங்கி வச்சா தொடக்கம்னு ஒன்று இருந்தால் முடிவு இல்லாமல் போயிடும்.
கண்டிப்பாக நம்ம சாமி உங்களோட வீரதேவன் நம்பிராஜன் தங்கை வெள்ளி.
உன் பேர் என்ன? உங்க அப்பா பேரு? இங்கே சத்தம் கேட்டுச்சே. வள்ளி பார்க்கணும், கூப்பிடு.
ஆமாம், அதுக்கு முன்னால் ஒரு ஆள் இருக்கு சாமி.
அது யாரு?
எனக்குன்னு ஒரு ஆள், எனக்குன்னு ஒரு ஆள் இல்லை.
ஏன் சிரிக்கிற? சொல்லிக்கிட்டு இருக்கையில என்ன மகிழ்ச்சி பாருங்க. இந்த பொக்கவாயனுக்கு என்ன மகிழ்ச்சி. ஆ அதுக்கு என்ன செய்ய?
சா சா
பட்டினத்தார் சொன்னார், பட்டதும் போதும் பெண்ணாலே பட்டினத்தாருன்னு சொன்னாரேன்னு.
ஆமா.
ஆனா உனக்கு இப்படி ஒரு ஏண்டா? சரி கூப்பிடியா, கூப்பிடியா,
பட்டதெல்லாம் போதுமா?
ஏ சொப்பன சுந்தரி,
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
என் என்னை அழைத்த காரணம்?
நம்ம இடத்துக்கு நாரத மகாமுனிவர்.
சரி, நான் தெரியாம தான் கேட்குறேன்.
ஆ
நான் காட்டுல காவல் தானே பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ
எப்போ பார்த்தாலும் நீ தான் உருப்படியாக ஒரு காவலும் பார்க்க மாட்டேங்கிற, அப்படியே சுற்றிக்கிட்டே திரியிற.
ஆ
என்னையாவது காவல் பார்க்க விட வேண்டிய தானையா?
உன்னைய காவல்.
ஆ
இந்த புள்ள முகத்தை பாருங்க, உண்மையில காவல் செஞ்சுச்சா பேக்கில் தலையை வச்சு தூங்குச்சான்னு.
ஏய், மூஞ்சி
ஆ
ஏண்டா டேய்,
ஆச்சரம் உனக்கு கொள்ளு.
ஐயடா,
என்னடா ஏமா ரெண்டு பேருமே கொரோனாவில் அடிபட்ட ஆளுங்க மாதிரி தான் தெரியுது. அதனால ஒன்றும் பிர ஏண்டா
சாமி வணக்கம் சாமி.
நாங்க ரெண்டு பேரும் ராணியா
இப்படி கூட்டியாந்து அசிங்கப்படுத்தலாமா நீங்க? நல்லா இருக்கா?
அதுக்கு என்ன பண்றது? வாங்க, வாயில் வந்ததை சொல்லித்தான் நான் அடக்கிக்கிட்டு மறைச்சிக்கிட்டேவா இருக்க முடியும்.
சாமி சாமி எங்களுக்கு சாமியாரே சொன்னாரு அன்னைக்கு சோடி பரத்தில் சூப்பர்னு.
மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுவோம். இதுல உடல் ஆரோக்கியத்தை முதல்ல கவனிங்க. அப்படியா? எந்த எந்த சாமியாரு?
வாங்க, அந்த சாமியார் சொன்னாரு.
எந்த சாமியாரு?
அப்படி நான் சொல்ல மாட்டேன், நீ தள்ளியாரு. அதனால மிக்க மகிழ்ச்சி.
நீ முத கிளம்பு.
அடுத்த காவல் ஆள் யாருமா?
தங்கை வள்ளி, தங்கச்சி வள்ளி.
எங்க பாட விடுறாங்களா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா மாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா? இந்த பொம்பளைங்க காத்து பட்டா வழுக்கி விழலாமா மாமா? அச்சா மொட்டை ஞானம் மறந்தாச்சா, மாத்தோடு காத்தாக மறந்தாச்சா. அச்சா மொட்டை ஞானம் மறந்தாச்சா, காத்தோடு காத்தாக மறந்தாச்சா. என்ன மாதிரி பொண்ணுங்கள்லாம் வேணாமா சாமி வேணாவா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா?
என்ன?